Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நாம் சூப்பரான கலர்ஃபுல்லான ஆலு பன்னீர் சாண்ட்விச் பண்ண போகிறோம். அது பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட சாப்பிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 2 ஆலு எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக நறுக்கி குக்கரில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். குடமிளகாயை பொடி பொடியாக நறுக்கி அதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்படி சேர்க்குறப்ப அதோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறப்ப ஒரு டேஸ்ட்டு கூடுதலாக நமக்கு கிடைக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். அதோட கொத்தமல்லி, புதினா, கருவேப்பில்லை, சீரகத்தூள் செரிமானத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனு மிளகாய்த்தூள், ஒரு பச்சை மிளகாய் போதுமானது. 10 பல்லு பூண்டு பொடி பொடியாக நறுக்கிறதுக்கு டைம் ஆகுங்கிறதுக்காக நான் இந்த டூல்ஸை பயன்படுத்தியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே கிச்சனுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டக்குன்னு நம்ம எடுத்து நறுக்கி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக பொடி பொடியாக வந்துருச்சு. நம்ம கையால் நறுக்குனா கூட இவ்வளோ தூரம் இருக்காது. அதையும் நம்ம சேர்த்துக்கணும். பன்னீரை எடுத்து அதை நம்ம தேங்காய் துருவுற மாதிரி அல்லது கேரட்டு துருவுற மாதிரி பொடி பொடியாக துருவிக்கணும். ஏன்னா நம்ம எப்படி தான் கையால் மசிச்சு போட்டாலும் கூட இந்த பொடி பொடியாக துருவி போடையில் அதுக்கு ஒரு டேஸ்ட்டு கூடவே இருக்கும். அப்போ தான் அந்த குடமிளகாய், கேரட்டு எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சிறு துளி இஞ்சி, அதையும் நல்லா பொடி பொடியாக துருவி அதில் சேர்த்துருக்கேன். இது அது வாயில் கடிக்கிறப்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கணும். எல்லாம் அந்த முழுசாக இல்லாமல் நல்லா கெட்டியாக மசிச்சு எடுத்துக்கிட்டோம்னா இதையும் நாம் எடுத்து வச்சுருக்க அதே பவுலில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் இதை சேர்த்து இது கூட நம்ம துருவி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்து 2 டீஸ்பூனு எள்ளுவையும் நான் சேர்த்துருக்கேன். அந்த எள்ளுவோட ஸ்மெல்லு அது வாயில் கடிபடையில் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி உறவு சேர்கிற மாதிரி நல்லா கிண்டிக்கணும். இதை நான் ஸ்பூனால் கூட கிண்டலாம், ஆனால் கையால் கிண்டுறப்ப இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, சேரும் ஒன்றா உறவு சேருங்கிறதுக்காக நல்லா கையாலேயே கிண்டி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. என்னோடய பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதில் வந்து வேணும்னா உங்களுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். என் பொண்ணுக்கு வெங்காயம் அதில் சேர்த்தா பிடிக்காதுங்கிறதுக்காக நான் அதை சேர்க்கலை. இப்போ ப்ரெட்டில் எடுத்து நான் டோஸ்டரில் டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் இது மொறுமொறுப்பாக இருக்கும் இதில் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் நாம் நெய்யை ஊற்றி தோசைக்கல்லையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு இதை நல்லா டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக கூட இருக்குது. இந்த மிஷினில் நம்ம போட்டு எடுத்து டக்குன்னு பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு ரெண்டாக போட்டு தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது என் பொண்ணோட யூனிவர்சிட்டியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா இது நல்லா பசி தாங்கும். போய் ஒன்று வாங்கி சாப்பிட்டோம்னா கூட போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பன்னீர், அந்த கேரட்டு, குடமிளகாயெல்லாம் சேர்க்குறப்ப பசி தாங்குங்கிறதுக்காக அந்த யூனிவர்சிட்டியில் நான் எப்போ போனாலும் சரி அதை வாங்கி சாப்பிடுவேன். என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் அதை வச்சு ஒரு ப்ரெட்டை வச்சு நெய் தான் நான் ஊற்றுவேன். ஏன்னா அந்த நெய்யும் நல்லது, அந்த வாசனையும் சூப்பராக இருக்குங்கிறதுக்காக நெய்யை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரெட்டு மேலே நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் ஆலு எல்லாத்தையும் சேர்த்து இதில் வச்சுட்டு அது மேலே இன்னொரு ப்ரெட்டையும் சேர்த்து நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நாம் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதே போல் பெங்களூரில் ஐடி பார்க்கில் அதுலேயும் இது ரொம்ப ஃபேமஸானது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் எப்போ போனாலும் இதையே வாங்கி சாப்பிடுவார். அதனால நான் அடிக்கடி இதை எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பேன். அதை தான் உங்களுக்கும் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமானதும் கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பேக்கரிக்கு போகாமல் நாம் இதையே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதுகளுக்கு ஹெல்த்தியானது கூட, பசி தாங்கக்கூடியது, நல்லா சுறுசுறுப்பாகவும் குழந்தைங்க ஓடி ஆடி விளாட்றப்ப எனர்ஜிக்கும் இது நல்லது. அதே மாதிரி நான் 2 செட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இவ்வளோ தாங்க, நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான இதை உங்கள் வீட்லையும் நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. சிறிதளவு நெய்யை விட்டு ஒரு ப்ரெட்டை அது மேலே எடுத்து வச்சு அது மேலே நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ஆலு பன்னீரையும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நல்லா அது மேலே தடவி அது மேலே இன்னொரு ப்ரெட்டையும் வச்சு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். நெய் வந்து குட் கொலஸ்ட்ராலு, குழந்தைகளுக்கு ஓடி ஆடி விளாட்றதுனால எதுவும் பண்ணாது, நல்லா ஆரோக்கியமானதும் கூட. நல்லா ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி ரெண்டு பக்கமுமே நாம் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தால் தான் மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், பார்க்கையிலேயே நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் 3 செட்டு எடுத்து பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை இப்போ நறுக்கி காட்டுறேன் பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு நான் ஒரு மர பலகையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். மூணையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இதை நடுவில் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எல்லாம் நல்லா வெந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், கட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்குது. இது கூட கெச்சப்பு வச்சு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.